நடிப்பு திறமை வேற, பேச்சு திறமை வேற. Vijaysethupathi அவர்களே, உங்களுக்கு பேச்சு திறமை சுத்தமா இல்லை. அதாவது விஜய் டிவிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம், அவங்க எப்படி ஒரு டீம் ஒர்க் பண்ணுவாங்க, அந்த ஷோட டைரக்டர் பிக் பாஸ் பற்றி தான் சொல்கிறேன். ஸோ எப்படி வந்து அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி அவரை எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க, இது எல்லாமே ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியுது. ஏன்னா மற்ற மற்ற ஷோஸில் நம்ம பார்க்குறோம். உட்காருங்க, புரியுதா? இது ரெண்டை தவிர Vijaysethupathi தெளிவாக ஒரு கிளாரிட்டியோட ஏதாவது பேசுகிறாரா? ஏங்க, ஒரு சின்ன இஷ்யூ நடந்தாலே அந்த வீக்கெண்ட் எபிசோட்காக நம்மளாம் வெயிட் பண்ணுவோம். பிக் பாஸ் ரெகுலராக பார்க்குறவங்க பிக் பாஸ் பற்றி கழுவி கழுவி எல்லாம் ஊத் ஊத்துறாங்க. பட் அவங்களுமே எபிசோட்ஸ் பார்த்துட்டு தானே இருக்காங்க, இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பை செவனும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீக்கெண்ட் எபிசோட் அப்படிங்கிறது நம்மளோட அந்த ஏர்ஜ், என்ன சொல்லுவாங்க, பார்க்கலாம், வெளுத்து வாங்க போகிறாங்க. ஐயோ, அவரை டிஸ்கிரைபே பண்ண முடியலங்க. அதாவது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாதனால, பாரு திவாகர், உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. உங்ககிட்ட எதாவது கேட்டேன்னா ஒருத்தங்களை எக்ஸ்பிளைன் பண்ண விட மாட்டேங்கிறாரு, அவங்க கிட்ட இருந்து பதிலை ப்ராப்பராக கொண்டு வர முடிய மாட்டேங்குது. அங்கே இருக்க அவங்க ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன். அப்புறம் வந்து அவர்கிட்ட ஏதோ சொல்கிறாங்க, மேபி மைக்கில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்படி கேளுங்க பண்ணுங்க.
அதையுமே ப்ராப்பரா அவர்னால சேனலைஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. நல்ல பேச்சு திறமை, நல்ல ஒரு ஆளுமை திறமை, ப்ளஸ் வந்து அந்த ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்கணும், எல்லாமே தேவைங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஷோவோட ஹோஸ்ட்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் இவரை போய் போட்டு என்ன சொல்றது, இப் இப்ப எல்லாம் Vijaysethupathi-ய ஒரு ஜோக்கர் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மோஸ்ட்லி நிறைய ட்ரால்ஸ் வருது அவரை பத்தி. கண்டஸ்டன்ஸ்க்குமே இப்ப அவங்களே சிரிச்சுட்டா ஓகே சார் நாங்க பேசல உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. கமல் சாரோடலாம் நான் கம்பேரே பண்ண மாட்டேன், அது அதெல்லாம் வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். என்ன ஒரு நம்ம சஜஸ்ட் பண்ணலாம், இவங்க இவங்களெல்லாம் நீங்க போட்டிருக்கலாம்ல அப்படின்னு. அது சத்தியமா அவங்க பண்ண போறது கிடையாது. ஸ்டில் குழந்தைங்களே கேக்குறாங்க, என்ன இந்த அங்கிள் என்னமா சொல்ல வராரு, என்ன வளர்றாரு அப்படின்லாம் குழந்தைங்களே வந்து கொஸ்டின் பண்றாங்க.